தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் நன்மையாக இருக்குது, பலமாக இருக்குது. குரு பார்வையால் அவர்களுக்கு இந்த ராஜ யோகம், அதாவது கவர்மெண்ட் பேங்க்கில் அவர்கள் லோன் வாங்கக்கூடிய தன்மைகள் கிடைக்கும். அரசாங்கம் மூலிமா இல்லை அரசு பணிகள் செய்வதற்கு யோகத்தை கொடுக்கக்கூடியது, பணி மாறுதல்கள் தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். குரு பார்வை இருக்கா இவர்களுக்கு அப்படின்னும் போது தனுசு ராசி என்பவர்களுக்கு ஆறாம் இடத்துக்கு குரு வருகிறார். ஆறாம் இடத்துக்கு குரு வரும்போது ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு வர்றார். ஆறாம் இடத்துக்கு வரும்போது பலமா அப்படின்னா பலமா பலவீனமா அப்படின்னும்போது ராசிக்கு அவர் மறைந்து விடுகிறார். இப்போ ருணரண சத்துருஸ்தானத்தில் ராசிநாதனே இருக்கும் பொழுது தேவையான இடத்தில் ஆரோக்கியம் அங்கே கூடும். ராசிநாதனே எங்கே இருக்கிறாரு? ஆறில் தான் இருக்கிறார். அவர்களுக்கு ஆரோக்கியத்தை பலப்படுத்தக்கூடிய சூழ்நிலை, நன்மையை தரக்கூடியவர், ஆரோக்கியம் பலமாக தான் இருக்கும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரம் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறக்கும் குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த தமிழ் புத்தாண்டில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளுக்கு எவ்வாறாக இருக்கும் என்பதை பற்றி ஒரு சிறிய அலசல். அன்பு தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த குரோதி வருடம் யோகத்தை, பாக்கியத்தை, பலத்தை தருமா? ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இந்த குரோதி வருடம். தனுசு ராசி என்பவர்களுக்கு ஆதாயம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தோம்னா மற்ற ராசிகளை விட அதாவது நமக்கு ஆதாயம் இவர்களுக்கு மட்டும்தான் அதிகமாக இருக்கிறது. ஆதாயம் பதினொன்று, விரயம் ஐந்து. அப்போது ஆதாயம் பதினொன்றாக இருக்கிறது, விரயம் ஐந்தாக இருக்கிறது. ஆரோக்கியமும் ஏழாக இருக்கிறது, அனாரோக்கியம் மூன்றாக இருக்கிறது. ராஜபூஜிதம் ஐந்து, ராஜகோபம் நான்கு, சுகம் ஒன்று, துக்கம் ஆறு. இந்த இடத்துல ஆதாயம் அதிகமாக இருக்குது, வருமானம் அதிகமாக இருக்குது, நாம் செய்யக்கூடிய காரியங்கள் அதிகமாக இருக்குது. அப்போது இந்த இடத்துல ஏன் சுகம் மட்டும் ஒன்றாக இருக்கிறது, அதாவது துக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னா, பொதுவாக ஒரு ஜாதகத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போது இவங்களுடைய ஆதாயம் பலமாக இருக்குது, வருமானம் அதிகமாக இருக்குது, ஓ ஓடக்கூடிய தன்மை, அதாவது பலமாக ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த காலத்தில் வருமானம் வரக்கூடிய, இந்த வருஷம் ஃபுல்லாக வருமானம் வருது அப்படின்றதுக்காக ஓட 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 ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அதனால் அவர்கள் இந்த சுகசனம் அப்பாடா அப்படின்னு ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு தன்மை இல்லை. அதனால் சுகம் இந்த இடத்துல கம்மியாக இருக்குது.
அப்போ இந்த இடத்துல இந்த இந்த காலகட்டத்தில் குரு பார்வை இருக்கா இவர்களுக்கு அப்படின்னும் போது தனுசு ராசி என்பவர்களுக்கு ஆறாம் இடத்துக்கு குரு வருகிறார். ஆறாம் இடத்துக்கு குரு வரும்போது ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு வர்றார். ஆறாம் இடத்துக்கு வரும்போது பலமா அப்படின்னா பலமா பலவீனமா அப்படின்னும் போது ராசிக்கு அவர் மறைந்து விடுகிறார். இப்போ ருணரண சத்துருஸ்தானத்தில் ராசிநாதனே இருக்கும் பொழுது தேவையான இடத்தில் ஆரோக்கியம் அங்கே கூடும். ராசிநாதனே எங்கே இருக்கிறாரு? ஆறில் தான் இருக்கிறார். அவர்களுக்கு ஆரோக்கியத்தை பலப்படுத்தக்கூடிய சூழ்நிலை, நன்மையை தரக்கூடியவர், ஆரோக்கியம் பலமாக தான் இருக்கும். அப்போ ஆரோக்கியம் நல்லா இருக்குது. இந்த இடத்துல அவர்கள் செய்ய வேண்டிய பணிகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆனால் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு. குரு பகவான் ஆறில் இருக்க, சனி பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தோன்னா ரெண்டாம் அதிபதி ஆட்சியாக மூன்றாம் இடத்துல இருக்கிற தைரிய வீரிய சாணத்துகள் இருக்கும். தைரியமாக ஒரு இடத்துல பெரிய பெரிய நிறுவ பெரிய பெரிய விஷயங்களுக்கு முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை அவர்களுக்கு கிடைக்கும். வருமானம் தொய்வின்றி அவர்களுக்கு நடக்கும். வருமானம் எப்படி இருக்கும்? கடன்கள் மூலியமாக பல பெரிய பெரிய அதாவது பதவிகளை வகிக்கக்கூடிய தன்மை, அந்த கடன்கள் மூலிமா ஒரு பெரிய நிர்வாகத்தை நடத்தக்கூடிய ஒரு அதிகாரத்தை கூட கொடுக்கும். அதன் மூலிமா அந்த வருமானம் அதிகரிக்கும். வருமானம் அதிகரிப்பது மூலம் கடன்கள் சுமைகள் குறையும். இதெல்லாமே இந்த ஒரு வருஷ காலத்தில் நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு தன்மை தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. அப்போ குரோதி வருடம் சுபம் யாருக்கு அப்படின்னா எல்லாருக்குமே சுபம்தான். அந்த எல்லாருக்கும் சுபமாக இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதீத சுபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. அதீத சுபத்தை கொடுத்தாலும் அவர்கள் வருமானத்தை சேமிக்கக்கூடிய ஒரு தன்மை இவர்களுக்கு. மற்றவங்களுக்கெல்லாம் விரயம் அதிகமாக இருக்கிறது, இவர்களுக்கு விரயம் கம்மியாக இருக்கிறது. இவர்களுக்கும் மீன ராசிக்கும் ரெண்டு பேருக்குமே விரயம் கம்மி தான். அப்போது விரயம் கம்மியாக இருக்குது அப்படின்னும் போது நம்ம நிறைய சேவிங்ஸ் சேவிங்ஸு நம்ம பண்ணக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். எப்போ நமக்கு விரயம், நம்ம எந்த அளவுக்கு சேவிங்ஸை வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு விரயங்கள் கூடக்கூடிய ஒரு தன்மை. இப்போ கையில் நம்ம கையில் சேவிங்ஸே இல்லை அப்படின்னா விரயத்தை பார்த்து நம்ம கவலைப்பட தேவையில்லை. என்ன விரயமாக போகுது, எதுவுமே சேவிங்ஸ் இல்லை, அப்புறம் எங்கேருந்து விரயமாகும்? அப்போ சொல்லுவோமா மாட்டோமா? அப்போது எப்போ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் சேவிங்ஸ் வரும், நமக்கும் அந்த மாதிரி ஒரு காலகட்டம் முன்னாடி நடந்திருக்கும், அதில் சேவிங்ஸ் வரும், அந்த சேவிங்ஸ் மூலியமாக இப்போ விரயம் நடந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு ஜாதகக்காரருக்கும் அந்த மாதிரி. இப்போ தனுசு ராசி மற்ற ராசிக்காரர்களுக்கெல்லாம் விரயம் அதிகமாக இருந்துச்சு, தனுசு ராசிக்காரர்களுக்கு விரயம் கம்மியாக இருக்குது, ஆதாயம் அதிகமாக இருக்கிறது. ஆதாயம் நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பலமாகவே இருக்கிறது. அதனால் எந்த வித ஒரு பாதிப்பும் இந்த இடத்துல இல்லை. இந்த இடத்துல பார்த்தோம்னா சுகம் அந்த ஜாதகருக்கு தனுசு ராசிக்காரருக்கு சுகம் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அதனால் அவர் வீட்டில் உட்காந்து நல்லா ருசித்து சாப்பிட்டு பசங்களோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குமான்னா வேலையின் நிமித்தமாக ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது குழந்தைகளை பிரிந்து குழந்தைகள் படிக்க செல்லக்கூடிய ஒரு அதிகாரம் இருக்கும். குழந்தைகள் மேற்படிப்புக்காக இல்லை கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால் அவர்கள் மூலியமாக அவர்கள் வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்போ குழந்தை ஜாதகத்தில் ஜாதகத்தில் வந்து நமக்கு பலம் இருக்குதா, படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதா, படிப்புக்காக செலவு பண்ணக்கூடிய சுகம் இருக்குன்னா அந்த சுகம் அங்கே மிக மிக கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. சரி, இந்த சுகம் நல்லா இருக்கணும். இந்த இடத்துல ஆரோக்கியம் நன்மையாக இருக்குது. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் நன்மையாக இருக்குது, பலமாக இருக்குது. குரு பார்வையால் அவர்களுக்கு இந்த ராஜ யோகம், அதாவது கவர்மெண்ட் பேங்க்கில் அவர்கள் லோன் வாங்கக்கூடிய தன்மைகள் கிடைக்கும். அரசாங்கம் மூலிமா இல்லை அரசு பணிகள் செய்வதற்கு யோகத்தை கொடுக்கக்கூடியது, பணி மாறுதல்கள் தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதாவது இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரிக்கிறார். சுகஸ்தானத்தில் கேது பகவான், சுகஸ்தானத்தில் ராகுபகவான் சஞ்சாரிக்கிறார். சுகஸ்தானம் ராகு பகவான் பிரிக்கும் பொழுது சுகஸ்தானம் வேலை செய்யலை. அதாவது லக்னத்துக்கு பத்தில் கேது பகவான் இருக்கும்போது தொழிலில் அதீத ஒரு ஈடுபாடு ஈடுபாடு கொடுப்பது மட்டுமில்லை, அதீத கவனத்தோடு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். நியாயமாக இருப்பவர்களுக்கு அதீத லாபத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஒரு முறை ஒருத்தர் கணக்கு பண்ணி எழுதுறாங்கன்னும் போது இதெல்லாம் மனசில் வச்சு அவங்க எவ்வளோ அற்புதமாக எழுதக்கூடிய ஒரு தன்மை இருக்குன்னா, நிறைய விஷயத்தை அவங்க பார்ப்பாங்க. இந்த ஆதா இந்த ஆதாயம், விரயம், அனரோகம், ரோகம், அதாவது ஆரோக்கியம், அனரோகம், ராஜபூஜிதம், ராஜகோபம், சுகம், துக்கம், இதெல்லாம் அவங்க எழுதும்போது அனைத்து விதமான குரு பார்வையை கணக்கு வைப்பாங்க. அதாவது ராகு கேது பயிற்சியை கணக்கு வைப்பாங்க, சனி பகவானுடைய பார்வையை கணக்கு வைப்பாங்க. இது எல்லாத்தையும் கணக்கு வச்சு நமக்காக எழுதக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை. இப்போது இந்த விஷயத்தில் நமக்கு பலமான அற்புதமான பலம்தான் இந்த இடத்துல காத்திருக்குது. அதனால் இந்த சுகம் மட்டும் கம்மியாக இருக்குது. சுகம் நமக்கு மனம் சுகம் இல்லைன்னா நமக்கு என்ன ஆகும்னா மனம் வருத்தப்பட ஆரம்பிக்கும். மனம் வருத்தப்பட ஆரம்பிச்சதுன்னா நமக்கு தன்னை மீறி ஒரு விதமான ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வரும். மனதளவில் நாம் விரக்தி அடையக்கூடிய ஒரு தன்மை வரும். அதனால் சுகமும் நமக்கு தேவை. இந்த சுகத்தை நாம் சமப்படுத்த நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, பெருமாளுடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், தாயாருடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறக்கூடிய ஒரு தன்மை நமக்கு கிடைக்கும். அதே போல் அற்புதமாக இறை வழிபாடு, சிவன் வழிபாட்டையும் அம்பாள் வழிபாட்டையும் ஒரு சேரையோ பண்ணுங்கள். அதாவது ஒரு சேர, அதாவது இறை நம்ம முதல்ல சிவனை கும்பிடணும், அதுக்கு பிறகு அம்பாளை கும்பிட்டு வாங்க. யோகமும் பாக்கியம் பலமும் இல்லம் தேடி வரக்கூடியதாக அமையும்.